வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்லலாம் அப்படின்னு வந்திருக்கேன். சிறுகதை அப்படின்னு இந்த பிளேலிஸ்ட்டுக்கு டைட்டில் வைக்கிறேன். அப்பப்போ அங்கங்கே படிக்கிற கதைகள், நான் கேள்விப்படுற கதைகளை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பிளேலிஸ்ட். வாங்க முதல் கதைக்கு போயிடலாம். ஒரு ஊரில் நாலு பேர் நண்பர்கள் இருந்தாங்களாம். அந்த நாலு பேரும் சரியான திருட்டு பசங்களாம். அவங்களுக்கு வேலை என்னென்னா, இந்த காட்டு வழியாக வெளியூர் போகிறவங்கள வழிமறித்து கொள்ளையடிக்கிறது அவங்களுடைய வாடிக்கையான வேலை. இப்படி கொள்ளையடித்து கொள்ளையடித்து கொஞ்சம் காசு சேர்த்து வச்சுருக்காங்க. ஒரு இப்போ நகைகள் எல்லாம் சேர்த்து ஒரு குடத்தில் போட்டு எல்லாம் பதுக்கி வச்சுருக்காங்க. அவங்களுக்கு திடீர்னு கிராமத்துலேயே இருக்கிறோமே, நம்ம வந்து பட்டணத்துக்கு போகலாம், பட்டணத்துக்கு போனால் இன்னும் நிறைய இந்த மாதிரி திருடலாம் அப்படின்னு ஆசை வந்து பட்டணத்தை நோக்கி கிளம்புறாங்க. ஆனால் இது வரைக்கும் சேர்த்து வச்ச பொருட் பொருட்களை அப்படியே விட்டுட்டு போக முடியாது இல்லையா? அதனால் எல்லாத்தையும் ஒரு கூடையில் போட்டு எல்லாத்தையும் ஒரு அதை ஒரு முடி போட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு காட்டு வழியாக பயணமாகி அடுத்த ஊருக்கு போகிறாங்க. ஒரு பெரிய டவுனுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டவுனுக்கு போகிறாங்க. அந்த டவுனுக்கு போய் சேர்ந்த பிறகு அங்கே இங்கே தங்கணும் இல்லையா, எங்கே தங்கலாம் அப்படின்னு யோசிக்கும்போது அங்கே ஒரு வயசான அம்மா ஒரு உணவகம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. மெஸ் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், வீட்லேயே சமையல் பண்ணி போடுற மாதிரி ஒரு மெஸ் மாதிரி ஒன்று நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்கக்கிட்ட போய் நாங்கள் இங்கே தங்குறதுக்கு ஏதாவது இடம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லும்போது கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, தங்குறது என்ன பெரிய தம்பி பெரிய பிரச்சனை, நம்ம வீட்லேயே ஒரு ரூம் ஃப்ரீயாக தான் இருக்குது, அங்கே வேணால் தங்கிக்கோங்க, அதுக்கு மாதம் ஒரு வாடகை கொடுத்துருங்க, நம்ம வீட்டில் சாப்பிட்டுக்கோங்க, அதுக்கு ஒரு காசு கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா கேட்குறாங்க. இவங்களும் சரி ஒரு ஒரு மாதமாவது இங்கே நம்ம தங்கியிருக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி கொண்டு போன அந்த குடம் எடுத்துகிட்டு போனாங்களே, அந்த கூடையில் போட்டு அவங்க இது வரைக்கும் கொள்ளையடித்த பணத்தையெல்லாம் கூடையில் வச்சுருந்தாங்க இல்லையா, அந்த கூடையை அந்த கிழவிக்கிட்ட கொடுத்து, இதை நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க, நாங்கள் ஊருக்கு போகும்போது ஒரு மாதம் கழித்து நாங்கள் போவோம், அப்போ நீங்கள் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த அம்மாகிட்ட கொடுக்குறாங்க. அந்த அம்மாவும் சரி வாங்கி பத்திரமா வைக்கிறாங்க. அப்போ இவங்க நாலு பேரும் சேர்ந்து சொல்கிறாங்க, நாங்கள் நாலு பேரும் சேர்ந்து ஒன்றா வந்து கேட்டால் தான் நீங்கள் இதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த அம்மாவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி உள்ளே கொண்டு போகிறாங்க. உள்ளே கொண்டு போனவங்க, இது அடுத்தவங்க பணமாச்சே, இதுக்கு நம்ம ஆசைக்கூடாது ஆசைப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் ஒரு தோட்டத்தில் ஒரு சின்னதாக குழி ஒன்று தோண்டி அந்த குழிக்குள்ளே அந்த குடத்தை வச்சு புதைச்சி வைக்கிறாங்க. புதைச்சி வச்சுட்டு அவங்க பாட்டில் அவங்க வேலையை பார்க்குறாங்க. இவனுங்க நாலு பேரும் சரி இன்றைக்கி கொள்ளையடிக்க ஏதாவது வழி கிடைக்குமா பார்க்கலாம் அப்படின்னு தேடிக்கிட்டு போகிறாங்க. போய் சுற்றி கித்தி பார்த்துட்டு ஒன்றும் சரியாக அமையலை, அங்கே காவல் பலமாக இருக்குது, நம்ம கிராமங்களில் வந்து காவல் பெருசாக இருக்காது, இங்கே காவலாளிகள் எப்போ பாரு சுற்றிக்கிட்டே இருக்காங்க, இது நமக்கு சரியாக வராது அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி சரி நம்ம திரும்ப ஊருக்கே போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி திரும்ப வராங்க. வரும்போது இந்த பாட்டியோட வீடு இருந்ததில் அந்த பாட்டியோட வீட்டுக்கு எதிர்க்க ரோட்டுக்கு ஆப்போசிட்டில் ஒரு இளநீ கடையை பார்க்குறாங்க. அந்த இளநீ கடையில் போயிட்டு சரி இளநீ சாப்பிட்லாம் அப்படின்னு சாப்பிட உட்காரும்போது பக்கத்தில் வந்து நுங்கு வியாபாரி ஒருத்தர் பதநீர் விற்கிறார். அதை பார்த்தோன்னா பதநீர் சாப்பிட்ணும் அப்படின்னு ஆசை வந்தோடனே சரி ஏதாவது தோண்டி ஏதாவது கொடுங்க, தோண்டினா ஒரு கிண்ணம் மாதிரி ஏதாவது கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு அவர். இவருக்கு கிட்டே ஏதோ அப்படிலாம் எதுவும் இல்லை. அப்போது கூட இருந்த ஒரு ஃப்ரெண்டை கூப்பிட்டு எதிர்க்க அந்த பாட்டி வீட்டில் போயிட்டு ஒரு தோண்டி வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அப்போ இவன் போய் அந்த பாட்டிக்கிட்ட கேட்குறான், அம்மா நாங்கள்லாம் வந்திருக்கோம், எல்லாம் வந்துட்டோம், எதிர்க்க இருக்காங்க, தோண்டி கேட்டாங்கம்மா, தோண்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். இவன் எப்படி கேட்டான்? தோண்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டான். இந்த மாதிரி என்ன நினச்சிட்டாங்க, நாம் புதைச்சி வச்சதை இவன் தோண்டி கொடுக்க சொல்கிறான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு, இல்லைப்பா நீங்கள் நாலு பேர் சேர்ந்து வந்தால் தான் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கீங்களே அப்படின்னு இவனுக்கு ஒன்றும் புரியல. இவன் இந்த மாதிரி அம்மா என்ன கேட்குறோம், இந்த மாதிரி என்ன பதில் சொல்கிறாங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு டக்குன்னு யோசிக்கிறான். ஆஹா இப்படியா கதை, சரி இந்த அம்மா புதைச்சி வச்சுருக்கு, அதை தோண்டி கொடுக்க போகுது அப்படிங்கிறத முடிவு பண்ணிவிட்டு நீங்கள் வேணால் அவங்களே கேளுங்க அப்படின்னு இவங்க மூணு பேர் அங்கே இருந்துக்கிட்டு, டேய் தோண்டி கொடுக்க சொல்லுடா அப்படின்னு இவன் கேட்குறான். உடனே அவங்க அங்கே இருந்துட்டு, ஆ சரி மாமா தோண்டி கொடுங்க தோண்டி கொடுங்க அப்படின்னு மூணு பேரை கத்துறாங்க. உடனே இந்த அம்மா இவனை உள்ளே கூட்டிகிட்டு போய் தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போய் அந்த தோண்டை தோண்டி அந்த புதையல் எடுத்து கையில் கொடுத்துட்றாங்க. அந்த அவங்க சேர்த்து வச்சதை எடுத்து இவன் கையில் கொடுத்துட்றாங்க. இவன் எடுத்துக்கிட்டு பின் பக்கமாகவே கொல்லை பக்கமாகவே வெளியே போயிடுறான். கொஞ்ச நேரம் கழித்து இவங்க காத்துட்ருக்காங்க, வருவான் வருவான்னு காத்துட்ருக்காங்க, ஆள் வரா மாதிரி தெரியல. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து, எங்கம்மா தோண்டி கேட்டால் நீங்கள் பாட்டில் கொடுத்து அனுப்பாமல் கம்முன்னு இருக்கீங்க, எங்கே அப்படின்னு கேட்குறான். தோண்டியா? அப்பா தோண்டி தான் கொடுத்துட்டேனே அப்படிங்கிறாங்க. தோண்டி கொடுத்தீங்களா? அவங்க வரவே இல்லையே. உடனே நீங்கள் கொடுத்த பண பத பணத்தை புதைச்சி வச்சுருந்தா அதை தோண்டி கொடுத்துட்டப்பா அப்படின்னா இவங்க, ஆஹா அதெல்லாம் கிடையாது, நீங்கள் வந்து நாங்கள் நாலு பேர் சேர்ந்து வந்து கேட்டால் தான் கொடுக்கணும்னு சொன்னோம், ஆனால் நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட தனியாக கொடுத்து அனுப்பிச்சிட்டிங்க, அதனால் நாங்கள் ஒத்துக்க மாட்டோம், நாங்கள் அதில் இவ்வளோ பணம் வச்சுருந்தோம், அதை நீங்கள் கொடுத்தே ஆகணும் அப்படின்னா. இந்த அம்மா பாவம் வயசான அம்மா, பெரிய வசதியெல்லாம் ஒன்றும் இல்லை, பாவம் வறுமையில் இருக்கிற லேடி. அந்த அம்மா ரொம்ப அழுகுறாங்க, அப்பா என்கிட்ட எதுவும் இல்லைப்பா, அவங்க எடுத்துகிட்டு போயிட்டான் அப்படின்னு அழுகுறாங்க. இவன் ஒத்துக்கிற மாதிரி இல்லை. இந்த பிரச்சனை அரசர்கிட்ட போகுது. அரசர்கிட்ட போனோடனே அரசர்கிட்ட அவங்க சொல்கிறாங்க, ஐயா நாங்கள் நாலு பேர் ஒன்றா வந்தோம், நாலு பேரும் சேர்ந்து இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்து வச்சோம், அந்த அம்மா புதைச்சி வச்சு அவங்ககிட்ட கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க, இப்படி தான் நடந்தது, இப்போ எங்களுக்கு அந்த எங்களுடைய பங்கு வந்து சேரணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அரசரும் இதுக்கு எப்படி பதில் சொல்லுங்க, அவங்களுடைய பொருள் அவங்க கேட்குறாங்க, நீங்கள் கொடுக்குறதானே நியாயம், அதனால் கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லும்போது இந்த அம்மா அப்படியே தவிச்சு நிற்கிறாங்க. அப்போ அந்த அரசவையில் இருக்கிற ஒரு அமைச்சர் ஒருத்தர், ஒரு நிமிஷம் இருங்க, அந்த அம்மாவை கொடுக்க சொல்கிறேன் நானே. எப்படிங்க கொடுக்க முடியும் சொல்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணு பேரையும் கூப்பிட்டு, தம்பி நீங்கள் என்ன சொல்லி கேட்டீங்க, நாலு பேரும் ஒன்றா வந்து கேட்டால் தான் கொடுக்கணும்னு சொன்னீங்களா? ஆமாம். நீங்கள் அந்த முறை ஆளை கூப்பிட்டு வாங்க, நீங்கள் நாலு பேர் ஒன்றா வந்தால் தான் கொடுப்பேன், மூணு பேர் வந்து கேட்டால் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க வாயடைச்சி போய் நிற்கிறாங்க. ஆஹா இப்படி ஒரு ட்விஸ்ட் இருக்கா அப்படின்னு.
இப்படி இந்த கதையை முடிக்கிறாங்க. இந்த கதையை சமீபத்தில் ஃபேஸ்புக்கில் படித்தேன். ஒரு நண்பர் ஒருத்தர் எழுதியிருந்தார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் இந்த கதையை உங்களுக்கு பகிர்ந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், பபாய்.